எங்க போறோம்?
நம்ம இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்கோம்னா, அந்த வாரம் வீக்கெண்டை பிளான் பண்ணி நம்ம தோரணமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு வண்டி போதா என்னன்னு தெரியல.
பறக்குறோம் பறக்குறோம். வாழைக்காய் பொரியல், மோர் எப்படி இருக்கு?
ஐயோ,
சாப்பாடு எப்படி இருக்கு? சாம்பார், மோர், வாழைக்காய் பொரியலை சாப்பிட்டாச்சு. சொன்னா இந்த கோயிலை சுத்தி இந்த மலையை சுத்தி நிறைய இருக்கு. என்ன மிஞ்சி போனா ஒரு ஐம்பது ஏறி இருப்போமா? எங்க போறோம்?
நம்ம இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்கோம்னா, அந்த வாரம் வீக்கெண்டை பிளான் பண்ணி நம்ம தோரணமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். இது இப்போ நம்ம தென்காசி போற ஹைவேஸ், புதுசா ரோடு போட்டுருக்காங்க. பட்டா இருக்கும் ரோடு, பட்டா இருக்கும்.
Wiper wiper.
சரி, பின்னாடி அதெல்லாம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்ல. வைபர் வைபர் அவன் போன பார்த்துட்டு இருக்கிறான்.
டிரைவரு சிரியல எங்க பார்த்த?
என்ன உண்மையிலுமே யூடியூப்ல
ஒன்றும் தெரியாத நீ எப்படி வீடியோ எடுத்திருப்ப?
இன்னைக்கு வண்டி போதா என்னன்னு தெரியல.
பறக்குறோம் பறக்குறோம்.
வேற வேற இருக்கா, டம்முன்னு போகுது.
எல்லார் முகத்திலயும் பீதி தெரியுது. ஏன்னா மாரிமுத்து அவர்கள் வண்டி ஓட்டிட்டு இருக்காரு.
வேமே இதுல கிளச்சே கிடையாதுல, கீழே போய் போயிட்டே பஸ்ஸே குழி பஸ்ஸே
அதோ அந்த மலைக்கு நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
பிரேக்.
குழி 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 குழி.
ஐயா போனுக்குள்ள வந்துட்டு திருநெல்வேலியிலேருந்து ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணி இப்போ நம்ம தோரணமலையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். மலை அங்கே இருக்கு. ஒரு ஆயிரம் படிக்கட்டு ஏறுற மாதிரி இருக்கும். பாய்ஸ் முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க. நான் அவங்கள பின்தொடர்ந்து போய்கிட்டு இருக்கேன். கீழே கடைகள்லாம் இருக்கு. மேலே தண்ணி சாப்பாடு எதுவுமே கிடைக்காது.
போதுண்ணா போதுண்ணா. ரேமே எடுக்க, ரேமே எடுத்தாச்சு.
ஐயா அப்படி வாங்க.
ஆ போதும்.
இருபத்தி அஞ்சு வருஷமா அப்படியே பேசிட்டு வாங்க.
ஆ
இருபத்தஞ்சு வருஷமா திருநெல்வேலியில இருக்கும். தோரணமலையில இவ்வளவு வசதி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது.
சரி,
சாப்பாடு நட அடைச்சிருக்காங்க, அதனால அவங்க பசியார சாப்பாடு போடுறாங்க. அன்னதானம் ஃப்ரீ, எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு அடுத்து நம்ம முருகனை தான் பார்க்க போறோம். ஃபுல் வீடியோ பார்த்து எல்லாம்.
மட்டும் காட்டாத.
மூஞ்சி போட்டணும் வேணும் பாத்துக்க.
நீங்க திருநெல்வேலியில இருந்தீங்கன்னா உங்க சம்மர் வெக்கேஷனை கழிக்கிறதுக்கு இது சரியான இடம். இதெல்லாம் நாங்க எக்ஸ்பெக்டே பண்ணல. சாப்பாடு இருக்கும், தண்ணி இருக்கும், தட்டு ஃப்ரீ, கைக்குள்ள தண்ணி எல்லாமே இருக்கு. கண்டிப்பா கோயிலை வந்து கும்பிடுங்க.
இந்த டைம் எடுக்காதீங்க, கண்ணாடி போட்டுருக்கான்.
சாம்பார், கறி இருக்கு, மோர் கொடுத்துருக்காங்க.
சரியா?
இதெல்லாம் நாங்க எக்ஸ்பெக்டே பண்ணல. நம்ம நல்லா ஒரு சாப்பாடு சாப்பிட போறோம். சாப்பிட்டுட்டு நம்மளோட பயணத்தை தொடர போறோம்.
அருமையா இருக்கு.
வீடியோவா ஃபுல்லா. வாழைக்காய் பொரியல், மோர் எப்படி இருக்கு?
ஐயோ
சாப்பாடு எப்படி இருக்கு?
வேற லெவல்ல இருக்கு.
கைஸ் நீங்களும் பாருங்க,
அன்னதானம் நல்லாவே இருக்கு.
எதிர்பார்க்கல.
அருமையான சாம்பார்.
ஆமா, தோரணமலை வந்தாச்சு. சாம்பார், மோர், வாழைக்காய் பொரியலை சாப்பிட்டாச்சு. இந்த படி ஏற போறோம். ஆயிரம் படி. இந்த ஆயிரம் படி ஏறி முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் இந்த கோயிலோட சிறப்பம்சத்தையும் வரலாற்றையும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வருவேன். அதுக்கு முன்னாடி பக்தரோட சின்ன குறிப்பு, போற வழியில தண்ணி கிடையாது, உச்சியில தான் இருக்கும். நடுவுல தண்ணி குடிக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு கேன்ல வச்சுக்கணும். பயணம் தொடரி
அரோ
ரைட், படி ஒண்ணு ஏற போறோம். நம்மளோட பயணம் ஸ்டார்ட் ஆச்சு. மொத கதை இந்த கோயிலோட சிறப்பம்சம் சன் தோஷம். அதை தவிர மத்த எந்த தோஷமும் உங்களை நெருங்கக்கூடாது அப்படின்னா இந்த முருகரை கும்பிடுறதுதான் ஒரே வழி அப்படின்னு சித்தர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இது நம்ம எல்லாருக்குமே இது ஒரு கோயிலா மட்டும்தான் தெரியும். ஆனா பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்க என்ன நடந்திருக்குன்னா பாடசாலை நடந்திருக்கு. இந்த பாடசாலையில என்னெல்லாம் கத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா மருத்துவம். மருத்துவம்னா நோய்க்கான மருத்துவம் இல்ல, மண்ணுல ஆரம்பிச்சு விண்லேருந்து வரைக்கும் ஒரு ஒரு உயிர்ல என்ன இருக்கு என்னென்ன இல்ல அப்படின்னு அகஸ்தியர் ஒரு புக்கே வெளியிட்டு இருக்காரு. அவர் மூலியமா இங்க நிறைய சீடர்கள்லாம் படிச்சிருக்காங்க. இந்தியா இல்ல, தமிழ்நாடு இல்ல, சீனாலேருந்து கூட ஆள் வந்து இங்க படிச்சிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஆறு வருஷத்துக்கு ஒரு வருஷம் இங்க பட்டமளிப்பு விழா. இந்த கோயில்ல நிறைய பேர் படிச்சு பல நோய்களை குணப்படுத்திருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டா அகஸ்தியர், தேரையர், இவங்க ரெண்டு பேரும் ஒரு மன்னனுக்கு தீராத தலைவலி இருந்திருக்கு. அதை தீர்க்கிறதுக்காக இந்த முடியை விட, அதாவது ஒரே ஒரு முடியை விட மெல்லிசான உலோகத்தை பயன்படுத்தி மூளை, அதாவது மண்டையில அறுவை சிகிச்சை பல நூறு ஆண்டுக்கு முன்னாடியே தமிழன் பண்ணியிருக்கான். அப்படிப்பட்ட இந்த கோயிலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பயணத்தை தொடருவோம். பேசி பேசி இலக்கிய ஆரம்பிச்சுட்டு பயணம், சோழனின் பயணம் தொடரும், பாண்டியனின் பயணம் தொடரும்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்த கடம்பனுக்கு அரோகரா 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 அரோகரா.
ஆண்டிக்கு, பழனி ஆண்டவனுக்கு, பஞ்சாமிர்த வீரனுக்கு, பெருமாள் மைந்தனுக்கு. என்ன மிஞ்சி போனா ஒரு ஐம்பது ஏறி இருப்போமா?
ஆமா,
ஐம்பது எப்படி இருக்கும் இவ்வளவு இலக்கி. ஆனா அதற்கும் வியூ அவ்வளவா ஒர்த்து.
அகஸ்தியர் மருத்துவம் பார்த்த தோரணமலை. நான் சொன்னேன் இல்லையா, அகஸ்தியரும் தேரையரும் சேர்ந்து ஒரு ராஜாக்கு அறுவை சிகிச்சை பண்ணாங்கன்னு. அப்படிப்பட்ட இந்த மலை தான். இந்த மலையோட, அதாவது இந்த தோரணமலையோட ஒரு சிறப்பு அம்சமே ராமா நதி, ஜம்பு நதி அப்படின்னு ரெண்டு நதிக்கு நடுவுல ஒரு அழகான மலையில தான் நம்ம முருகப்பெருமான் இருக்காரு. அவரை நம்ம பார்க்க போயிட்டு இருக்கோம். இந்த இது நக்கீரன் மண்டபம் அப்படின்னு இலைப்பாறதுக்காக கட்டி வச்சிருக்காங்க. அங்க பாய்ஸோட சேர்ந்து இலைப்பாரிட்டு இருக்கோம். இப்ப நம்மளோட பயணம் தொடர்கிறது.
சட்டை ஓடாம இருக்கு.
அந்த நக்கீர மண்டபத்திலேருந்து நம்மளோட அடுத்த பயணத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். இன்னும் பல படிகள் இருக்கு. மலையே கண்ணுக்கு தெரியல, கோயிலும் கண்ணுக்கு தெரியல. பாதி தூரம் ஏறி வந்துட்டோம். ஒரு பாம்பு புத்து இருக்கு. அதுக்குள்ள குள்ள மாதிரி ஒரு சின்ன ஒரு சிவன் சிலை இருக்கு. ஸோ இதெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம,
இந்த சிவன் சிலைக்கு வந்து அந்த நாகம் வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம் அப்படிதான் சொல்லப்படுது. அப்படியே இந்த பாதை வழியா நம்மளோட பயணம் இன்னும் தொடர்கிறது. இந்த மலையை சுற்றி இந்த மாதிரி நிறைய சொனை இருக்குது, அதாவது ஊத்து இருக்குது. அதில் இதுவும் ஒன்று. இதில் வந்து வாளி வச்சு தண்ணியை கூறி குளிச்சுக்கலாம், இல்லை குடிக்க கூட செஞ்சுக்கலாம். சொன்னா இந்த கோயிலை சுற்றி இந்த மலையை சுற்றி நிறைய இருக்குது. தண்ணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. குடிக்கவும் செய்யலாம், குளிக்கவும் செய்யலாம்.
ஃபர்ஸ்ட் குடிப்போம், அப்புறம் குளிப்போம்.
புகதறி குடிச்சதை எடுத்துட்டான் வீடியோ.
குடிக்க நல்லா இருக்கா?
குளிச்சு முடிச்சாச்சு. குளிக்கிறதெல்லாம் காட்ட முடியாது, கொஞ்சம் சென்சார் போட வேண்டியிருக்கும். மாப்பிள்ளை அந்த குளிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க. சுனையிலேருந்து தண்ணி எடுத்து தான் மாப்பிள்ளை குளிச்சுட்டு இருக்காரு. தண்ணி அவ்வளோ அற்புதமா இருக்கு, அருமையா இருக்கு. குளிக்கவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு. அப்படியே இந்த இயற்கை காட்சியோட பார்த்துட்டே குளிக்கிற ஒரே இடம் நம்ம தோரணமலை தான்.
போட்டோ எடுத்து போட்டு
இப்ப நம்ம குளிச்சாச்சு.
மாப்ள என்னை எடுத்து மாப்ள என்னை எடுத்து மாப்ள
நம்மளோட பயணம் இதோட தொடருது.
மாப்ள என்னை எடு மாப்ள
அதான் அவனை எடுத்துங்க ப்ரோ,
வீடியோ
இல்ல ஐபோனை பக்கத்துலயே வச்சுட்டு வேணா அதுல எடுக்காம இருந்து
அது எனக்கு தெரியாது. குளிச்சதுக்கப்புறம் எல்லாருக்குமே கொஞ்சம் எனர்ஜி வந்திருக்கு. எல்லாரும் கொஞ்சம் படியிலலாம் ரெஸ்ட் எடுக்காமல் வேகமாக ஏறிக்கிட்டு இருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ உச்சியில் இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ நம்ம இப்போ அந்த சைடு பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் இருக்குது. ஸோ இப்போ இந்த உச்சிக்கு நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம். இந்த உச்சியில் உள்ள சுனையில் அந்த தண்ணியை எடுத்து தான் முருகனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. ஸோ அந்த தண்ணியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த சுனையை படிக்கட்டு ரொம்ப கல்லாக தான் இருக்குது, படிக்கட்டே இருக்குது.
படிக்கட்டே நல்லா இருக்கு மாப்ள, படிக்கட்டே நல்லா இருக்குடா வாடா. ஏ உண்மைதான்டா மாப்ள, சொன்ன சொன்ன மாதிரி பாத்தி.
இந்த சுனையெல்லாம் கீழே இருந்ததை விட ரொம்பவே தண்ணி கம்மியாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இங்கே மலையிலேருந்து வர்ற தண்ணி இங்கே தான் முத முத சேரும்னு நினைக்கிறேன்.
அருவி மாதிரி கொட்டும்.
ஆனால் இப்போதைக்கு இங்கே தண்ணியே இல்லை. இதுதான் தோரணமலையோட வியூ.
என்ன தனியா
அது சின்னதாக கோயில் தெரியுது, முருகன் கோயில். அங்கேருந்து ஆப்போசிட்டில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது. இப்போதைக்கு கோயில் சின்னதாக இருக்குது. இப்போ பெருசாக எல்லாத்தையும் எடுத்து கெட்ட போயிட்டுருக்காங்க, கெட்ட போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் அந்த கோயில் நல்லாவே பெருசாயிரும். இப்போ நம்ம அந்த இருக்கிற அம்மன் கோயிலை பார்க்க போயிட்டுருக்கோம்.
ஒரு இதுதான்.
இதுதான் யானைமலை அப்படின்னு சொல்லப்படுது. அப்படியே வியூவை பாருங்கள். இவ்வளோ ஆயிரத்தி இரநூறு படி ஏறி வந்ததுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு வியூ.
அங்க பாருங்க யானை தூ.
நண்பர்களே,
இந்த விளாக் உங்களோட முடிச்சுக்கிறோம் என்னையோட.
ஒரு வழியாக நம்மளோட தோரணமலை பயணம் ஆயிரம் இல்லை ஆயிரத்தி இரநூறு படிகளோட நம்ம யாரை பார்க்க வந்தோமோ அவரை பார்த்து முடிச்சிட்டோம்.
நான் தான் அது.
நல்லது செய்ய நினைப்பவன் கோவில் வாசல் படியிலே நின்று விடுகிறான், அன்பு செலுத்துபவனே இறைவனை அடைகிறான். இந்த பயணத்துக்கு எங்களை கூட்டு வந்த திவ்ய பிரசாத். நான் இருபத்தஞ்சி வருஷமா இந்த திருநெல்வேலியில் இருக்கேன். இவர் கோயம்புத்தூர்காரரு. இவர் தான் காரை வந்து எங்களை கூட்டு வந்தார்.
ப்ரோ
இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்க ஐபோனும் இவரோட தான். வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு, கந்த கணவனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, பார்வதி மைந்தனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, கடற்கரை ஆண்டிக்கு, வெற்றிவேல்முருகனுக்கு
அரோகரா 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 அரகர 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 அரோகரா.
நன்றி நன்றி.
தயவுசெய்து இந்த இதெல்லாம்
வெற்றிவேல்முருகனுக்கு.
அரோகரா.
இதையெல்லாம் கட் பண்ணிட்டு வேற எதுவும் எடு ப்ரோ, நல்லா இருக்காது.
ஓகே,
வீடியோ எடுக்கிறது முருகன் தான்ப்பா.
நம்மளோட தோரணமலை பயணம் இதோட முடிவடைஞ்சிட்டு நம்ம யாரை பார்க்க நினச்சோமோ அவரை பார்த்தாச்சு, அருள் புரிஞ்சாச்சு. இதோட அடுத்த பயணத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். இயற்கை எழில் மிகுந்த தோரணமலை குட்டி குரங்கு. இதுலேருந்து வளர்ந்த குரங்குலேருந்து வளர்ந்த மனுஷங்க.